ஆக அதேபோல் பொய் சொல்வதற்கென்ற ஒரு கூட்டம், பொய் சொல்வதற்கு ஒரு டாக்டர் பட்டம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து அந்த கூட்டத்துக்கு தான் கொடுக்கணும். ஆக அதுக்கு வந்து ஒரு அம்மையார் இருக்காங்க. அவங்க வரும்போது நிற்கிறானா உக்காந்துருக்கானா இல்லை படுத்திருக்கானா ஒன்றுமே புரியலங்க. அது கூட பரவாயில்ல, பொறுத்துக்கலாம். ஆக அவங்க வரும்போது வந்து வணக்கம் வைக்கிறாங்க. எப்படி வணக்கம் வைக்கிறாங்க? ஆக வணக்கம்ன்றா எது வணக்கம்? நேர்கொண்ட திசையில நிமிர்ந்த நெஞ்சத்தோடு வைக்கிறது தான் வணக்கம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இதோ நம்ம உறுப்பினர் இருக்காரு, ஐயா வாங்க, இதோ இவர் வந்து இப்போ இருக்காரு. இப்போ இவர் வந்து வணக்கம் வைப்பாரு, வணக்கம் வைங்க பாருங்களா. ஆக இது வணக்கம். ஆனால் அங்கே எப்படி வைக்கிறாங்க? வானத்தை பார்த்து வைக்கிறான், பூமியை பார்த்து வைக்கிறான், அசிங்கமாக இல்லையா? ஆக எதற்கு இன்னைக்கு நான் இவரை போல பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், கடந்த ஒரு சில நாட்கள்ல சோசியல் நெட்வொர்க்கில் ரொம்ப வைரலாக போனது இவர் தான். ஆக இதை தாண்டி அவருக்கும் எனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது அப்படிங்கிறத தாழ்மையோடு நான் தெரிவிச்சுக்கிறேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஆக வாங்க எல்லாரும் வாங்க, வணக்கம். பார்த்தீங்களா? ஆக பாருங்க, நீங்க வாங்க, கேமராமேன் வாங்க, எடுங்க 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 கெடுங்க, பாருங்க இதான் நடந்தது. ஆக பார்க்குறீங்களா? நல்லா எடுங்க, இப்படி எடுங்க, அப்படி எடுங்க, இங்க பாருங்க. ஆக இதனால் நான் சொல்ல வருவது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆக ஆக ஆக
அண்ணே சூப்பர்ண்ணே, பனியனாடா என்ன ஆடுனே, பேமெண்ட் எவ்வளோ?
என்னது பனியனாடா? ஏண்டா டேய், பனியனை துவைக்கிற மாதிரி என்ன துவத்து வந்து அசம்பிளியில் துவைச்சிருக்காங்க, பேமெண்ட் வேறையா? ஆக நடந்தது என்னன்னா, ஆக இப்படி ஒரு ஜனநாயக படுகொலை அங்க நடந்திருக்குது. நான் கேட்கிறேன், எதிர்கட்சியை பார்த்து கேட்கிறேன், அசிங்கமாக இல்லையா? கூச்சமாக இல்லையா? வெக்கமாக இல்லையா? கூனி குறுகலையா? ஆக வெக்கமாக இல்லையா?
அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன பண்ணாங்க?
ஆக 1960ல, ஆக 1970ல எங்க தலைவர் சொன்னவாறு,
அதெல்லாம் இருக்கட்டும், 2017ல நீ என்ன பண்ண அதை சொல்லு.
ஆக அதை நீங்களே பாருங்க.
இது என்ன போற? போங்க, உங்க இறங்கிற இடத்துக்கு போங்க. நீங்க உங்க இடத்துக்கு போங்க. நீங்க உங்க இடத்துக்கு போங்க. போங்க, உங்க இடத்துக்கு போங்க. உங்க இடத்துக்கு போங்க. உங்க இடத்துக்கு போங்க. மாத.
பாட்டு ஒண்ணு நான் பாடட்டுமா பாலிலவே கேட்டு வார்த்தையிலே இப்படின்ட்டு சினிமாவில் பாடிட்டு இருந்தவர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏற்றுன ஸ்ருதியை ஏற்றுன இடத்துல வைக்கல, அதனால உங்களுக்கு மார்க்கு -5 மார்க்கு அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு இருந்தாரு. சரி ஓகேன்ட்டு நம்மளும் விட்டுருந்தோம். ஆனால் இப்போ இவர் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு? அதாங்க நம்ம பாடகர் ஸ்ரீனிவாஸ் அவங்க ஜெயிலுக்கு போகிறத முன்னிட்டு இவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா செல்ஃபி, அதாவது செல்ஃபி கேமரா வச்சு ஒரு பாட்டு பாடி அனுப்பியிருக்காரு. அது என்ன பாட்டு பாடினாருன்ட்டு நீங்களே பாருங்க.
மக்கள் மக்கள் என் பக்கம், மாலை தென்றல் என் பக்கம், சிட்டுக்குருவிகள் என் பக்கம், செடிகள் கொடிகள் என் பக்கம், ஏழை tamilar என் பக்கம், என்றும் தாய் குலம் என் பக்கம், எட்டு திசையும் என் பக்கம், அட கலங்காதே.
<laughs> ஏண்டா சொந்தோ பந்தோ நாடு எல்லாத்தையும் தொடர்ந்து இங்க வந்து மழைக்காட இந்த நாட்டை சீராக்கி பொன்னுடைய பூமியாக்குன எங்களை இந்த நாட்டுக்காரனும் நசுக்கிறான், சனியனுங்களை நீங்களும் நசுக்கிறீங்க, இதுல தமிழனுங்க வேற. ஏண்டா எங்க தமிழனுங்க எங்க போனாலும் அடிமையாக தான் இருக்கணுமா? அவங்க முன்னேறவே கூடாதா? அப்படி அவங்க முன்னேறினா நல்ல பவரில் வந்துட்டா கோட் சூட்டு போட்ட உங்க முன்னாடி கால் மேல கால் போட்டு உட்காந்தா அது உங்களுக்கு பிடிக்காது. நான் ஒன்றும் இல்லாதவன் தான், திரும்பி போனால் மரம் வெட்டுவேன், பழம் பறிப்பேன், மாடு மாதிரி உழைக்கிறேன், இழைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் முன்னுக்கு வரதா ஒன்றும் பிரச்சனை, நான் முன்னுக்கு வர வேண்டாம், கோட் சூட் போட வேண்டாம், கால் மேல கால் போட்டு உட்கார வேண்டாம், ஸ்டைலா கெத்தா உன்னால பொறுத்த முடியல சாவுடா இப்படின்ட்டு நான் தம் கட்டி மூச்சு திணற பேசினாலும் நான் அவரை மாதிரி ஆயிட முடியுமா? முடியாது. இதை வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இதை வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கணும். எதுக்கு சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரை மாதிரியே ஆயிடலாம், இவராகவே நினைச்சிட்டு நிறைய கேரக்டர்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த கேரக்டரோட வாழ்க்கையில ஏகப்பட்ட மொக்கைகள்லாம் அனுபவிக்கிறாங்க. அதுல ஒரு மொக்கை தான் இந்த video. It's a very funny video. Watch it.
Kabali அப்படின்னு சொன்ன உடனே குனிஞ்சி சொல்லுங்க எஜுமா அப்படி வந்து நிப்பானே, அந்த மாதிரி கபாலி நினைச்சியாடா? கபாலிடா.
நோவாக் ஜோகோவிக் அப்படின்ட்டு ஒரு cricket player, sorry tennis player. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக விளையாடுவார், அற்புதமாக விளையாடுவார். அடேங்கப்பா, இவர் ஆடுனா பார்த்துட்டே இருக்கலாம் ஐயா அப்படின்னா நம்மளுக்கு சொல்ல தோணும். ஆனால் இப்போ இவருக்கு ஒரு வினோதமான சோதனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஆடிட்டு இருக்க டென்னிஸ் கிரவுண்டில் ஒருத்தர் வராரு. வந்து டேய் ஏன் கூட உன்னால போட்டி போட முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அது மட்டும் இல்லைங்க, ஏன் கூட நீ போட்டி போடணும்னா அதுக்கு நீ என்ன மாதிரியே மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வினோதமான ஒரு டென்னிஸ் போட்டி இங்கே நடக்குது. இதுலயும் நம்ம நோவா ஜோகோவிக்கு சும்மா சொல்லக்கூடாது, அருமையா விளையாடுறாரு. கடைசியில் அது என்ன போட்டி, அங்க யார் வின் பண்ணாங்க அப்படிங்கிறத நீங்க பாருங்க.
நான் என்ன சொன்னேன் டேய், தூக்கி அடிச்சிருவேன் பாத்துக்கு.
அப்படின்னு அவர் சொல்லுவாரு. ஆனா தூக்கி அடிக்க மாட்டாரு. இவர் தூக்கி அடிச்சிட்டாரே நம்ம ஆர்பி சிங் தான். 2007 T20 world கப்ல நல்லா மனுஷன் போட்டாரு, பேர்லாம் வாங்கினாரு, ஓகே. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு பாவம், இந்தியன் டீமுக்குள்ள அவரால் வரவே முடியாமல் போயிடுச்சு நம்ம ஆர்பி சிங்கு. சரி பரவாயில்ல, இந்த மனுஷன் ரிட்டையர் ஆயிட்டாயா அப்படின்னு பல பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை நான் ரிட்டையர் ஆகல, இன்னும் நான் விளாண்டுட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக இவர் இந்த டொமஸ்டிக் கிரிக்கெட்லாம் விளாண்டுருக்காரு. விளையாடும் போது மனுஷன் ஒழுங்கா விளாடணும்ல, என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ஃபேன் வந்து அப்படியே சார் ஒரு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்கும்போது போனை எடுத்து தூக்கி அடிச்சிருக்காரு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சமீப காலங்களில் மிக பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அந்த வீடியோவை வாட்சி. வயிற்றுக்காக மனுஷன் இங்கே கயித்தில் ஆடுறான் பாரு அப்படின்ட்டு புரட்சி தலைவர் வந்து சொல்லியிருப்பாரு. அவர் வந்து வயிற்றுக்காக கயிற்றுல ஆடுவாரு. ஆனா இங்க கயிற்றுல ஆடுறவங்களாம் வயிற்றுக்காக ஆடல, பின்ன எதுக்காக ஆடுறாங்கன்னு பாத்தீங்களா? இவங்க வந்து பல்வேறு விஷயங்களுக்காக கயிற்றுல ஆடுறாங்க. அடேங்கப்பா, சாகசம்னா இதுதான் சாகசம், பர்ஃபார்மன்ஸ்னா இதுதான் பர்ஃபார்மன்ஸ். உண்மையிலே பீப்புள் are awesome அப்படின்னு சொன்னா அது இந்த பீப்புள் தான். சார் அந்த பிரிண்ட் வந்துச்சான்னு பாத்தீங்களா? என்னது வரலையா? இதோ ஒன் மோர் அனுப்பிடுறேன் சார். இப்போ வந்துச்சான்னு பாத்தீங்களா? என்னது இன்னும் வரலையா? என்ன ப்ராப்ளம் தெரியலையே. இதே மாதிரி எல்லா ஆஃபீஸ்லையும் ஒரு ப்ராப்ளம் இருக்கும். பிரிண்டர்னு ஒன்று இருக்கும். பிரிண்ட் கொடுத்தா வராது, இல்லை நம்ம வேற ஒரு பிரிண்ட் கொடுக்க அது ஒரு வேற பிரிண்ட் வர, இந்த மாதிரி இந்த பிரிண்டர்னால ஏற்பட ப்ராப்ளம்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கம் இருக்கும். ஏன் நம்ம ஆஃபீஸ்லேயே ஒரு பிரிண்ட் கொடுத்தா அது வெளியில வர 4 நாள் ஆகும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பிரிண்டர்ல இருக்கும்போது இந்த பிரிண்டருக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு பல பேர் வந்து ரிசர்ச்லாம் பண்ணிருக்காங்க. பிரிண்டருக்கு இதுதான் சொல்யூஷன் அப்படின்னு இங்க ஒருத்தர் ஒரு வீடியோ பண்ணியிருக்காரு. ஆமா, அருமையான ஒரு சொல்யூஷனு, ரொம்ப சிம்பிளா அழகா சொல்லிட்டாரு. இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா பல லட்சம் பேர் பார்த்துட்டாங்க ஆல்ரெடி. இப்போ நீங்களும் பார்க்க போறீங்க. அம்மா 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 காயகமே அழுதது அம்மா அப்படின்ட்டு நம்ம ஊர்ல எல்லாரும் பாடிட்டு இருக்காங்க. இதே மாதிரி அங்கேயும் பாடுறாங்க. எங்கன்னு கேட்டீங்கன்னா ஃபாரின்ல. ஆனா அங்க கொஞ்சம் வித்தியாசமா ஒபாமா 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 அப்படின்லாம் அழுதுட்டு இருக்காங்க. We miss our president, we miss our Obama அப்படின்ட்டு கடந்த வாரம் ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு யூடியூப்ல. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒபாமாவுக்கு ஒரு ட்ரிபியூட் கொடுக்கும் வகையில் இந்த வீடியோ அமைஞ்சிருக்கு. உண்மையிலே இந்த வீடியோ பார்க்கும்போது நம்ம கண்ணெல்லாம் கலங்குது. அந்த மாதிரி ஒரு மனுஷங்க ஒபாமா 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 லா லா ஹை லா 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 ஹை லா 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 ஹை. இந்த கப்பல், படகு, பரிசல் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இதெல்லாம் போகும்போது அவ்வளவு சூப்பராக அப்படியே ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இந்த ஒரு படகுல நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஆமாம், இது அப்படி ஒரு வினோதமான நவீனமான ஒரு படகு தான் இந்த படகு. இந்த படகை வந்து அழகாக வீடியோ எடுத்து காமிச்சிருக்காங்க ஒருத்தங்க. ஆனால் அதையும் தாண்டி இந்த படகுல ஒருத்தங்க டிராவல் பண்ணுறாங்க பாருங்க, அவங்கள பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கு. உண்மையிலேயே யாராச்சும் டிராவல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த படகுல தான் டிராவல் பண்ணணும். இந்த டிரான்ஸ்பரண்ட் படகு.
ஊர்ல அரசியல்வாதிகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ட்ரெயினில் போயிட்டே இருக்கும்போது அவளு அப்படிங்கிறவரை பார்த்துருக்கோம். இன்னொருத்தர் வந்து போடா அப்படிங்கிறதையும் பார்த்துருக்கோம். ஏய் லூசு பயலாயா நீ அப்படின்னு சொல்லுவார், அவரையும் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி வித்தியாசமான அரசியல்வாதிகள் இவங்களுக்குன்ட்டு தனி மேனரிசம்லாம் இருக்கும். ஆனா இப்போ அமெரிக்காவோட பிரசிடண்டா இருக்காரு, அதாங்க ட்ரம்ப், அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மேனரிசம் இருக்கு. என்னன்னு தெரியுமா? கை கொடுக்கும் போதே ஒரு வித்தியாசமா கை கொடுக்குறாரு. இதனாலே நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஐயோ இவற்றை ஏன் நம்ம கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் tamilar பண்பாடுக்கு மாறுறாங்க. அதாவது எல்லாரும் வணக்கம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி இவர் எப்படிதான் கை கொடுக்குறாரு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இவன் பேருக்குள்ளே காந்தம் உண்டு உண்மைதானடா அப்படின்னு Tamil Cinema ல பாட்டெல்லாம் வரும். இவர் கண்களில் அந்த காந்த ஒளியை, இவர் கண்களில் அந்த காந்த இழுப்பை நாம் காணலாம் அப்படின்னு அரசியல் தலைவர்கள்லாம் போஸ்டர்ல எழுதி நம்ம பார்த்துருக்கோம். ஆனா உண்மையிலேயே இந்த காந்தத்தோடைய பவர், இந்த காந்தத்தோடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு தெரியுமா? அதை சொல்லும் வகையில இங்க சில நெட்டிசன்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு வீடியோவை உருவாக்கியிருக்காங்க. இதுல அந்த magnet, what magnetic power you know.
ஆக இதெல்லாம் நான் சொல்ல வரும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1990ல என்ன நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். ஆக நான் கேட்குறேன், எங்கள் கட்சியினர் பற்றி உங்களால் தவறாக பேசாமல் இருக்கவே முடியாதா? இல்லை நான் கேட்குறேன்.
இவன இருடா வர்றேன்.
சரி, ஓகே நேயர்களே, மறுபடியும் நான் தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்வது, கடந்த வாரம் அவர் ரொம்ப வைரலாக இருந்தார், அதனால தான் நான் அவர் கெட்ட போட்டு வந்தேன். மற்றபடி அவருக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. ஓகேவா? இதே மாதிரி அடுத்த வாரம் நிறைய வைரலான வீடியோஸோட வேற ஒரு புது கெட்டப்பில் நான் வந்து உங்களை சந்திக்க இருக்கிறேன். அதுவரை உங்ககிட்ட இருந்து டாடா பாபாய் டேக் கேர் சொல்லி விடைபெறுவது உங்கள் பூம் பூம் அசார்.